அந்த பக்கம் எங்கடி போற எங்க வாடி தங்க ஒரு டிக்கெட்டை போட்டு வந்துட்டாங்க கோயிங்கா மாமா கான்ல இருக்காப்புல எலர்ஜியோட மூணு மூணு ஃபாரின் சும்மா மார்ஷு இவங்க பேரும் சேர்ந்தாப்புல மேலே இருக்கிறதே பெரிய உலக அதிசயம் இவங்க மூணு பேரும் இந்த மாதிரி ஃபார்ம்ல இருக்கும் போதே டீம்ல வந்து மார்ஷு சும்மா குத்து குத்துறாங்க அவங்க குத்துன குத்துனுக்கு இருநூத்தி ஐம்பது போயிருக்கணும் போயிருக்கோம் கடைசியில பார்த்தா இருநூறுல தடவி நிற்காங்க பண்டு ப்ரோ மூர் இட்டு மொத்தமா கிட்டே இருந்திருக்கலாம் எந்த சாமி புனியமோ பண்டு கிட்ட இருந்து சிஎஸ்கே தப்பிச்சு ராயாவோ இருநூறு ரன்லாம் ஒரு ரன் தான் பேட்டிங் லைனப்புக்கு அது வேற அபிஷேக் சர்மாக்கு இன்னைக்கு கிளிக் ஆகி போடுச்சு சும்மா தூசி தட்டுற மாதிரி தட்டி போட்டு போயிட்டான் அபிஷேக் சர்மா ஆல்ரெடி தேவையான அளவுக்கு உரி உரி உரிச்சு போட்டாப்புல அப்புறம் போய் அவன் விக்கெட் எடுத்துட்டு சண்டைக்கு போயிட்டு இருக்காப்புல நம்ம திக்வேஷ் கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ அதனாலதான் ரெகுலரா வீடியோ போட முடியல இனி ரெகுலரா வீடியோ வந்துடும் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க ராயாபா